ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் ஐந்து பயிற்சி ஐந்து புள்ளி மூணுல ஃபஸ்ட்டு கணக்கு தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டில் ஒரு அஞ்சு கேள்வி கொடுத்துருக்குறாங்க. அந்த அஞ்சு கணக்கையும் நம்ம ஒரே இதிலே பார்த்துடலாம். இது ஜாமெட்ரி கணக்கு. கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, கீழே கொடுக்கப்பட்ட அளவுள்ள கோட்டு துண்டுகளை வரைக. மேலும் ஒவ்வொரு கோட்டு துண்டிற்கும் அளவுகோல் மற்றும் கவராயத்தை பயன்படுத்தி செங்குத்து இரு சமவெட்டி வரைக. ஓகேவா? இந்த கீழே தந்திருக்கக்கூடிய ஒவ்வொன்றுக்கும் கோட்டு துண்டுகளை வரைஞ்சி அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மைய குத்து கோடு, அதாவது செங்குத்து இரு சமவெட்டி வரைய சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் கணக்கு எட்டு சென்டிமீட்டர். இந்த எட்டு சென்டிமீட்டருக்கு தான் நம்ம செங்குத்து இரு சமவெட்டி வரைய போகிறோம். இது எப்படி வரையலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். நமக்கு தோராயமான ஒரு அளவுக்கு கோடு வரைஞ்சிக்கணும். இப்படி ஒரு கோடை வரைஞ்சிக்கோங்க. இப்போ இதில் ஒரு புள்ளி வச்சு அதுக்கு ஏன்னு நேம் கொடுத்துக்கணும். இப்போ நமக்கு எத்தனை சென்டிமீட்டரில் கோட்டு துண்டு வரைய சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எட்டு சென்டிமீட்டரில் கோட்டு துண்டு வரையணும். இப்போ எட்டு சென்டிமீட்டர் நம்ம அளந்துக்கிறோம். இந்த புள்ளி வச்சோமா அந்த இடத்துல ஜீரோ இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே எட்டு சென்டிமீட்டர்ல அடுத்தது ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. இப்போ இதுதான் பி. ஓகேவா? இதுதான் பி. அடுத்து காம்பஸை எடுத்துக்கணும். காம்பஸை எடுத்து பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கணும். இது பாருங்க எப்படி வச்சிருக்கிறேன்னு பாருங்க. இப்போ பார்த்தா இது இவ்வளோ தான் நம்மளுக்கு பாதி மாதிரி இருக்கா? அப்போ பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கணும். இப்படி பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கணும். காம்பஸோட ஆணி முனை ஏழை வச்சுக்கிட்டு பென்சில் முனைகளை இப்படி பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கிட்டு ஏழை வச்சு இப்படி ஒரு மேலே ஒரு வில்லு, கீழே ஒரு வில்லு. ஓகேவா? ஏழை வச்சு என்ன பண்ணணும்? மேலே ஒரு வில் வரைஞ்சிருக்கணும், கீழே ஒரு வில் வரைஞ்சிருக்கணும். அதே போல் அளவை என்ன பண்ணக்கூடாதுன்னா மாற்றவே கூடாது. மாற்றாமல் பியில் வச்சுட்டு மேலே ஒரு வில்லு, கீழே ஒரு வில்லு, அவ்வளோதான். நம்ம இப்போ செங்குத்தி இருசம விட்டு வரைஞ்சாச்சு. இதை நம்ம இப்போ ஜாயின் பண்ணிட போகிறோம். இதை ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கு ஒய் நேம் கொடுத்துக்கோங்க, இதுக்கு எக்ஸ் நேம் கொடுத்துக்கணும். இது வந்து ஓ. ஓகேவா? இதுதான் சென்டர். அதனால இதுக்கு ஓன் மார்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஓல இருந்து ஏக்கு அளவு அளந்து பாருங்க, எத்தனை சென்டிமீட்டர் இருக்கு? நாலு சென்டிமீட்டர் இருக்கா? அதே போல் பில இருந்து ஓ கலந்து பாருங்க, நாலு சென்டிமீட்டர் இருக்கா? நாலு சென்டிமீட்டர்.
நாலு சென்டிமீட்டர். இப்போ நம்ம ஏபி மொத்தமாக டோட்டலாக எவ்வளவோ எட்டு சென்டிமீட்டர். அப்போ நம்மளுக்கு இந்த செங்குத்து இரு சம வெட்டி வந்து இந்த எட்டு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் நம்மளுக்கு பிரிக்கும். ஓகேவா? நீங்கள் செக் பண்ணிக்கணும். இங்கே நாலு இருக்கா இங்கே நாலு இருக்கான்னு செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வரைஞ்சிருக்க ஜாமெட்ரி கரெக்டான அர்த்தம். அடுத்தது ஏழு சென்டிமீட்டர். ஏழு சென்டிமீட்டர் தான் நம்ம இப்போ அடுத்த படம் வரைய போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். ஏதேனும் ஒரு அளவில் ஒரு கோடு வரைஞ்சிக்கணும். இதில் புள்ளி வச்சு ஏன்னு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு மொத்தம் எத்தனை சென்டிமீட்டருக்கு எடுக்கணும் அப்படின்னா ஏழு சென்டிமீட்டருக்கு. இதில் கரெக்டாக ஏ அங்கே புள்ளி வச்சுருக்கல ஜீரோவை ஒண்டி இருக்க முடியும் வச்சுக்கோங்க. இங்கே ஏழில் அடுத்த புள்ளி வச்சுக்கோங்க. இதுதான் என்னென்னா பி. இனி அடுத்த ஸ்டெப்பு, அடுத்து பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கணும். காம்பஸை காம்பஸோட ஆணிமுனை ஏழை வச்சுக்கோங்க. பென்சில் மூணு இப்படி பாதிக்கு மேலே அளவு இருக்கும்படி பார்த்துக்கோங்க. அடுத்து ஏழை வச்சு மேலே ஒரு வில்லு, அதே போல் கீழே ஒரு வில்லு. அடுத்து பியில் வச்சுட்டு மேலே ஒரு வில்லு, கீழே ஒரு வில்லு. இப்போ வெட்டியாச்சு. எனக்கு ஜாயின் பண்ணிச்சிடலாம். ஜாயின் பண்ணியாச்சு. இதுக்கு ஒய் நேம் கொடுத்துக்கலாம். இதுக்கு மேலே எக்ஸ் நேம் கொடுத்துக்கிறோம். இதுக்கு ஓ. இப்போ ஏழு சென்டிமீட்டர்னால ஓலேருந்து ஏக்கு வந்து நமக்கு மூணு புள்ளி அஞ்சு இருக்கணும். ஓகேவா? இருக்க மூணு புள்ளி அஞ்சு. அதே போல் இதுலேயும் மூணு புள்ளி அஞ்சு கரெக்டாக மூணு புள்ளி அஞ்சு மூணு புள்ளி அஞ்சு இருக்குது. ஓகேவா? அப்போ நம்ம வரைஞ்சிருக்கிறது கரெக்டான அர்த்தம். மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். டோட்டலாக ஏபி வந்து ஏழு சென்டிமீட்டர். அவ்வளோதான் இந்த கணக்கு. அடுத்து மூணாவது கணக்கு அஞ்சு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். நம்ம முதல்ல ஒரு கோடு வரைஞ்சிக்கலாம். புள்ளி வச்சு இதை ஏன் மார்க் பண்ணிக்கணும். அடுத்தது இப்போ நம்ம அஞ்சு புள்ளி ஆறு அளந்துக்கலாம். அஞ்சு புள்ளி ஆறுங்கும் போது அஞ்சுக்கு அடுத்தது ஆறாவது கோடு. இது வந்து பீன் மார்க் பண்ணிக்கணும். இனி அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும், பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கணும். காம்பஸோட ஆணிமணி இதில் வச்சுக்கிட்டு பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கோங்க. அளவெடுத்து மேலே ஒரு வில்லு, கீழே ஒரு வில்லு. அடுத்ததாக அளவு சேஞ்ச் பண்ணவே கூடாது. பியில் வச்சுட்டு மேலே ஒரு வில்லு, கீழே ஒரு வில்லு. ஏன் இது ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த படம் முடிஞ்சிடுச்சு. ஜாயின் பண்ணியாச்சு. இங்கே எக்ஸு, இங்கே ஒய், இதில் ஓன் மார்க் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு மொத்தம் டோட்டலாக ஏபி எத்தனை சென்டிமீட்டர், அஞ்சு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். அப்போ இந்த பக்கம் நம்மளுக்கு எத்தனை சென்டிமீட்டர் இருக்கணும், ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அதே போல் அங்கேயும் ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் இருக்கணும்.
ஓகே, இதுலேயும் ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர், இங்கேயும் ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர், ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர், ரெண்டு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அடுத்து நாலாவது கணக்கில் பத்து புள்ளி நாலு சென்டிமீட்டருக்கு வரைய சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம ஒரு கோடு வரைஞ்சிடலாம். இப்போ இதில் ஏன்னு மார்க் பண்ணிட்டு பத்து புள்ளி நாலு சென்டிமீட்டர் இங்கே அளந்துக்கலாம். ஸ்கேலில் ஏல வந்து ஜீரோ இருக்க முடியும் பார்த்துக்கணும். பத்து புள்ளி நாலு, பத்துக்கு அடுத்தது நாலாவது கோடு மார்க் பண்ணியாச்சு. இது வந்து பி. இப்போ டோட்டலாக பத்து புள்ளி நாலு சென்டிமீட்டர். நீ பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கிறோம். காம்பஸோட ஆணிமுனையை ஏழை வச்சுக்கிட்டு பாதிக்கு மேலே அளவு இருக்க முடியும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? பாதிக்கு மேலே அளவு இருக்கா? இப்போ இங்கே மேலே ஒரு வில்லு, கீழே ஒரு வில்லு. அதே போல் பிலேயும் வச்சுக்கிட்டு மேலே ஒரு வில்லு, கீழே ஒரு வில்லு. அளவை சேஞ்ச் பண்ணிடாதுங்க, சேஞ்ச் பண்ணால் தப்பாக தான் வரும். இப்போ இந்த ரெண்டுத்தையும் நம்ம வில்கள் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துலேருந்து இப்படி நம்ம கூட வரைஞ்சிக்கணும். இது மேலே இருக்கிறத எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், இது வந்து ஒய், இது வந்து ஓன் மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே எத்தனை சென்டிமீட்டர் இருக்கணும்? பத்து புள்ளி நாலில் பாதி எவ்வளோ? அஞ்சு புள்ளி ரெண்டு. அப்போ இங்கே அஞ்சு புள்ளி ரெண்டு, அந்த பக்கமாக அஞ்சு புள்ளி ரெண்டாக இருக்கணும். கரெக்டாக இருக்குது. அஞ்சு புள்ளி ரெண்டு, ஏன் அஞ்சு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் கரெக்டாக இருக்குது. அஞ்சு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர். அவ்வளோதான் படம். அடுத்து அஞ்சாவது ஐம்பத்தி எட்டு மில்லி மீட்டர். ஓகேவா? இது நல்லா பாருங்க, அலகு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா மில்லி மீட்டர் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு சென்டிமீட்டர் இருந்தால் மட்டும் தான் நம்மளுக்கு ஸ்கேலில் அளவு எடுக்க முடியும். அப்போ இந்த மில்லி மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுறோம். மில்லி மீட்டரை சென்டிமீட்டரை மாற்றுறதுக்கு பத்தால் வகுத்தா போதும் நம்மளுக்கு சென்டிமீட்டராக மாறிடும். பத்தால் வகுத்தும் போது அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். இனி நம்ம படம் வரைஞ்சிடலாம். இப்போ மில்லி மீட்டர் நம்ம சென்டிமீட்டராக கன்வெர்ட் பண்ணிட்டோம். ஒரு கோடு வரைஞ்சிடலாம். ஏ அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர். அப்போ அஞ்சுக்கு அடுத்தது எட்டாவது கோடு அஞ்சு புள்ளி, இதான் பி. டோட்டலாக அஞ்சு புள்ளி எட்டு சென்டிமீட்டர்.
இனி பாதிக்கு மேலே அளவு எடுத்துக்கிறோம். காம்பஸ் ஆணி முனை ஏழு வச்சுக்கோங்க. பென்சில் முனை பாதிக்கு மேலே இருக்க முடியும் பார்த்துக்கோங்க. பாதிக்கு மேலே இதுதான் பாதினா அதுக்கு மேலே இருக்க முடியும் பார்த்துட்டு ஏழை வச்சு மேலே ஒரு வில்லு, அதே போல் கீழே ஒரு வில்லு, பிலையும் வச்சுட்டு மேலே ஒரு வில்லு, கீழே ஒரு வில்லு, இது ஜாயின் பண்ணிக்கிறோம். எக்ஸு, இது ஒய், இது வந்து ஓ. ஓகேவா? அஞ்சு புள்ளி எட்டுங்கும்போது பாதி எவ்வளவு அப்படின்னா ரெண்டு புள்ளி ஒன்பது. இங்கேயும் நம்மளுக்கு ரெண்டு புள்ளி ஒன்பது. சரியா? ரெண்டு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர், ரெண்டு புள்ளி ஒன்பது சென்டிமீட்டர். அவ்வளோதான், நம்ம படம் வரைஞ்சிட்டோம். இதோட நம்மளுக்கு அஞ்சு புள்ளி மூணு பயிற்சி முடிஞ்சிச்சு. Thank you.